டிசம்பர் ஆறாம் தேதி சனிக்கிழமை தெளிவான வானிலை அறிக்கை. இந்திய வானிலை ஆய்வு மையம் இன்றைக்கி ஒரு நாள் மட்டும், டிசம்பர் ஆறாம் தேதி இன்றைக்கி மட்டும் நமக்கு மஞ்சள் எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. மஞ்சள் எச்சரிக்கைனா இன்றைக்கி மட்டும் நமக்கு லேசான தூறல் சாரல்லாம் எங்கேயாவது இருக்கலாம். நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் சொல்லியிருந்தோம், டிசம்பர் ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு தேதியில் இன்னொரு ஒரு சுழற்சி வர்றது காரணமாக இலங்கையில் வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் மழைப்பொழிவு தொடங்குவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தோம். அது உறுதியாக வரப்போகிறது. ஆனால் வந்து இலங்கையில் பாதிக்கக்கூடிய மழைப்பொழிவு இருக்காது. இந்த சுழற்சி எந்த லெவலுக்கு முன்னேறி இலங்கைக்கு மிக நெருக்கமாக வருதோ அதை பொறுத்து தமிழ்நாட்டில் மழை இருக்கலாம். டிசம்பர் ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு தேதியில் இலங்கையில் உறுதியாகவே ஒரு மிதமான மழை இருக்கலாம். பாதிக்கக்கூடிய மழைப்பொழிவு இல்லை. நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அடுத்த அதாவது அடுத்த ஒரு வார காலத்துக்கு நமக்கு வறண்ட வானிலையே நிலவும். பெரிய லெவலில் மழையை நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. ஏற்கனவே தமிழ்நாட்டில் வந்து டிட்வா புயல் ஏற்கனவே இலங்கையில் ஒரு மிகப்பெரிய சேதத்தை கொடுத்த பிறகு நம்ம தமிழ்நாட்டுக்கு குறிப்பாக டெல்டா மாவட்டங்களுக்கு வந்து நம்மளுடைய சென்னை உள்ளிட்ட வடகடலோர மாவட்டங்களுக்கு வந்து அதுக்கப்புறம் உள் மாவட்டங்கள் வழியாக அரபிக்கடலுக்கு போனது எல்லாருக்குமே தெரியும். அதன் காரணமாக ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே நல்ல மழைப்பொழிவை பெற்றது. இனிமேல் நமக்கு வந்து ஒரு நல்ல சுழற்சி, இப்போ வரக்கூடிய சுழற்சி இலங்கைக்கு மட்டுமே மழைப்பொழிவை தருவது போல தெரிகிறது. நமக்கு வந்து நல்ல நெருக்கமாக இன்னொரு ஒரு தீவிரமான சுழற்சி வந்தால் நமக்கு மழை கிடைக்கலாம். இன்றைக்கி தான் டிசம்பர் ஆறு. இன்னும் டிசம்பர் முடிகிற வரைக்கும் நமக்கு எந்த நிகழ்வு வேணாலும் வரலாம். ஏன்னா வடகிழக்கு பருவமழைங்கிறது நமக்கு வந்து அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த மூணு மாதமுமே மழைக்காலம்தான். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்னும் நாட்கள் இருக்குது. அடுத்த ஒரு வார காலத்துக்கும் சரி, அடுத்த ஒரு பத்து பாஞ்சு நாளைக்கு நமக்கு பெரிய லெவலில் எந்த ஒரு நிகழ்வும் பெருசாக வருவது போல் வானிலை படங்கள் இப்போ வரைக்கும் காமிக்கலை. அதனால் பொறுத்திருங்கள். அடுத்தடுத்த அறிக்கைகளோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். குறிப்பாக இந்த நம்மளுடைய மேற்கு தொடர்ச்சி மலையோரங்களில் இருக்கக்கூடிய பகுதிகளில் நல்ல குளிரான ஒரு காற்று, குளிர்ந்த மேகங்கள், அடர்ந்த மேகங்கள் காரணமாக ரொம்ப குளிர்ந்து காணப்படுது மேற்கு மாவட்டங்களில். இதற்கு காரணம் தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா மேற்கு திசையிலேருந்து நமக்கு கிழக்கு திசையிலேருந்து வரக்கூடிய அந்த மேக குவிதல் மேற்கு மாவட்டங்களில் நல்ல குளிர்ச்சியை ஏற்படுத்தி வருகிறது. அடுத்த ஒரு நிகழ்வு நெருக்கமாக வரும்போது தமிழ்நாடு முழுக்கவே மழை தொடங்கும், மழை இருக்கும். அதனால் வடகிழக்கு பருவமழை இன்னும் நமக்கு முடியலை, நாட்கள் இருக்கிறது. அடுத்தடுத்த நிகழ்வுகள் வரும்போது உங்களை வந்து சந்திக்கிறேன். குறிப்பாக டிசம்பர் ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு தேதிகளில் நமக்கு இலங்கையில் மழை இருக்கும், மிதமான மழை இருக்கும், பாதிக்கக்கூடிய மழைப்பொழிவு இருக்காது. இதே போல் வானிலை செய்திகளை நீங்கள் எப்போதும் தெரிஞ்சுக்கணுன்னா மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறந்துடாமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.